நள்ளிரவு நேரம். திடீரென்று பயங்கர இடியோசை. முந்தின மாலை முதலே தூறலும் மழையுமாக இருந்தது ஞாபகம் வந்தது. சாளரத்தின் அருகே நின்று நகரத்தை பார்த்தேன். மகாநவமி திருவிழாவை முன்னிட்டு ஜெகஜோதியாக பிரகாசித்துக் கொண்டிருந்த விஜயநகரம் நோய்வாய்ப்பட்ட வயோதிகனைப் போல இடியிலும் மழையிலும் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தது. விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான சிறு வியாபாரிகள் திறந்த வெளிகளில் கடை பரப்பியிருந்தார்கள். அவர்களும் அவர்களிடம் சிரித்து பேசி பண்டங்கள் வாங்கும் கிராமத்து பெண்களும் இப்போது எங்கெங்கே ஒண்டிக் கொண்டிருக்கிறார்களோ பாவம். மஞ்சத்துக்கு திரும்பினேன். பக்கத்து கட்டிலில் குழந்தை போல கால்களை சுருட்டி கொண்டு படுத்திருந்தாள் திருமலாதேவி. அவள் முகமும் குழந்தையைப் போல களங்கமற்று இருந்தது. சின்னாதேவியின் வருகைக்கு பின் அவளுடன் சேர்ந்து இவள் எப்படி என் வாழ்க்கையை பங்கு போட்டுக் கொள்ளப் போகிறாள் என்று ஒரு கணம் நினைத்தேன். ஆனால் இவளுக்கு எந்த தியாகமும் கஷ்டமாக இராது. இந்த 5 வருட தாம்பத்திய வாழ்க்கையில் என்னுடன் சேர்ந்திருந்த, சொல்லப்போனால் சேர்ந்து இருக்கும்படி என்னால் கட்டாயப்படுத்தப்பட்ட அந்த ஒரே ஓர் இரவை தவிர மற்ற இரவுகள் அத்தனையும் இவளுக்கு பாலைவனம்தான். அப்படியும் துன்பத்தை வெளிக்காட்டாமல் வாழும் ரகசியத்தை கற்றவள் இவள். ஆகவே எந்த நிலைமையையும் சமாளிப்பாள். படுத்துக்கொண்டு சிறிது கண் அயர்ந்தவன் என் அருகில் ஒரு சலசலப்பு கெட்டதும் விழித்துக் கொண்டேன். வெளியேறென்ற ஒரு துணியுடன் திருமலாதேவி என் பக்கத்தில் வந்து நிற்பதை கண்டேன்.
கொசுவலை
என்று சொல்லி அதை பிரித்து கட்டிலின் அசுமானகிரியில் கட்டி தொங்கவிட்டாள்
ச்ச, கோடை காலத்தின் போது கொசு எங்கே போகிறது என்பதும் தெரியவில்லை, மழைக்காலத்தின் போது எப்படி வருகிறது என்பதும் தெரியவில்லை
என்றாள் இனிமையான பொன் சிரிப்புடன். வாழ்க்கையே அப்படித்தான். நல்லது எப்போது போகிறது, கெடுதி எப்போது வருகிறது என்பது தெரிவதில்லை என்று கூறிவிட்டு, கவலைப்படாதே, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியை கடிக்க எந்த கொசுவுக்கும் தைரியம் கிடையாது. <laughs> அத்துடன் எனக்கு தடித்த தோல், புலிக்கடியை கூட பொறுத்து கொள்ள முடியும். நீதான் மெல்லியலாள். உன் மஞ்சத்துக்கும் ஒரு கொசுவலை கட்டிக்கொள்ளேன்.
ஒன்றுதான் இருக்கிறது. இத்தனை மெல்லிசாக வங்கதேசத்தில் நெய்கிறார்களாம். யாரோ கொண்டு வந்து தந்தார்கள். தங்களுக்கே அது இருக்கட்டும். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினியை கடிக்கவும் எந்த கொசுவுக்கும் தைரியம் கிடையாது.
<laughs> நன்றாக பேச கற்றுக்கொண்டு விட்டாய்.
இந்த கொசுவலைக்குள்ளேயே நீயும் வரலாம், வா என்று கூறி கொசுவலையின் ஒரு பக்கத்தை தூக்கி அவளை அழைத்தேன்.
என் மஞ்சமே சௌகரியமாக இருக்கிறது சக்கரவர்த்தி
என்றாள் திருமலாதேவி. என்னை பார்த்தாற்போல் கால்களை தொங்க போட்டுக் கொண்டு உட்கார்ந்து முழங்கையை தொடையிலே ஊன்றி உள்ளங்கையால் மோவாயை தாங்கிக் கொண்டாள். குனிந்திருந்தபடியே விழிகளை மட்டும் மேல் உயர்த்தி என்னை பார்த்தாள். விரல்கள் அழுத்தியதால் கன்னத்தில் பள்ளம் விழுந்து செழுமையான சதை அழகாக பிதுங்கி மேலெழுந்திருந்தது. கொசு வலைக்குள்ளே இருந்த நான் அங்கிருந்து பார்த்தபோது அந்த மெல்லிய வலை காற்றில் அசையும் போதெல்லாம் திருமலாதேவியும் ஒயிலாக அசைந்து கொண்டிருப்பது போல தோன்றியது. அந்த காட்சி எனக்கு சிரிப்பை வரவழைக்கவே அவளும் சிரித்தாள்.
என் அப்பா தங்களை பற்றி சொன்னது சரிதான்
என்ன சொன்னார்? ஒரு அரை பைத்தியம் உன் கணவனாக வருகிறான், ஜாக்கிரதையாக இரு என்றாரா?
சேச்ச, என் தந்தைக்கு தங்களிடம் அபார மதிப்பு.
பின்னே என்னதான் சொன்னார்?
டெல்லியில் பால்பன் என்ற ஒரு சுல்தான் இருந்தாராம். அவரை பற்றி அப்பா ஒரு நாள் சொன்னார். அந்த சுல்தானுக்கு சிரிக்கவே தெரியாதாம், பிடிக்காதாம். சிரிப்பு என்றால் மகா வெறுப்பு. சிரிப்பதும் இனிமையாக முகத்தை வைத்துக் கொள்வதும் அரசரின் கௌரவத்துக்கு குறைவு என்று நினைப்பவராம். அவர் முன்னிலையில் எவராவது சிரித்தால் கடுமையாக தண்டனை கொடுப்பாராம். அப்பா சொன்னார். அந்த மாதிரி இல்லாமல் நம் சக்கரவர்த்தி தானும் நன்றாய் சிரிப்பார், மற்றவர்களையும் சிரிக்க அனுமதிப்பார் என்றார். <laughs> அது உண்மைதான்.
இது உலகத்துக்கு போடுகிற வேஷம் தேவி. சக்கரவர்த்தியான நானே சீடு சீடு கடுகடு என்று இருந்தேனானால் மந்திரி பிரதானிகளும் மக்களும் உற்சாகம் இழப்பார்கள். அதற்காகவே நான் மகா ஆனந்தமாக இருப்பது போல் பாசாங்கு பண்ணிக் கொண்டிருக்கிறேன். மற்றபடி எனக்குள்ளே இருக்கும். நான் வாக்கியத்தை முடிக்கவில்லை. ஒரு வினாடி நேரம் இறுக்கமான மௌனம் நிலவியது. என்னுள் கொந்தளிக்கும் எண்ணங்களை நான் சொல்லாமலே திருமலாதேவி புரிந்து கொண்டாள். எனக்கு ஆறுதல் சொல்வது போல என் கையை தொட தன் கையை நீட்டினாள். ஆனால் தொடவில்லை.
சக்கரவர்த்தி, வீணாக மனம் கலங்காதீர்கள். சின்னாதேவி தங்களுக்கு கிடைப்பது நிச்சயம்.
என் மனதில் என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை இவள் எப்படித்தான் அறிந்து கொள்கிறாளோ? ஆச்சரியம்.
ஆ, இன்று அவளை இங்கே அழைத்து வருவதாக எத்திராஜன் சொல்லியிருக்கிறான்
சின்னாதேவி வரமாட்டார்
என்றாள் திருமலாதேவி வெடுக்கென்று. வரமாட்டாளா? ஏன் என்றேன் கொஞ்சம் கோபமாக. அவளுடைய அந்த பேச்சு எனக்கு அபசகுனமாக இருந்தது.
அவர் ஒரு விஷயத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார் சக்கரவர்த்தி.
இதே வார்த்தையை எத்திராஜன் சொல்லிவிட்டு போனது ஞாபகம் வந்தது எனக்கு. நான் கேட்காமலே திருமலாதேவி தொடர்ந்தாள்.
சின்னாதேவி தலைநகருக்கு வந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் தங்கள் அன்னையாரும் நானும் ஆளனுப்பி அவரை இங்கே வர சொன்னோம்.
எதற்காக?
ஏதாவது சிறு தடங்கல் இருந்தால் முன்னதாகவே அதை நீக்கிவிடலாம் என்று அம்மா விரும்பினார்.
அம்மாவின் மனம் எனக்கு புரிந்தது. வீரபத்ரனின் மரணத்துக்காக காயத்ரிக்கு கடுமையான தண்டனை விதித்ததில் நான் வருத்தமாகவும் கோபமாகவும் இருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். ஆகையால் சின்னாதேவியின் விஷயத்தில் தன்னாலான உதவியை செய்து என்னை சமாதானப்படுத்த பார்க்கிறார் போலும். ஆள் அனுப்பியதற்கு சின்னாதேவி என்ன சொன்னாள்?
வருவதற்கில்லை என்று ரொம்பவும் பணிவாக மறுத்துவிட்டார். ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் வாயினால் உத்தரவு வந்தால்தான் அரண்மனைக்குள் காலடி எடுத்து வைப்பாராம்.
பொறுத்திருப்போம்.
அது மட்டுமல்ல சக்கரவர்த்தி, மகாநவமியை முன்னிட்டு நமது கலைக்கூடத்தில் நடனமாட வரும்படி லக்ஷ்மிதரரும் மற்ற கலைஞர்களும் அவரை கூப்பிட்டார்கள். ஆச்சாரியரின் கட்டளைக்கு பிறகே வர முடியும் என்று அவர்களிடமும் சொல்லிவிட்டார்.
ஒன்றும் கெட்டுவிடவில்லை. ஆச்சாரிய வெங்கட தாத்தையா தான் ஏற்கனவே எனக்கு வாக்களித்திருக்கிறாரே. அவர் வந்துவிட்டால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். வானத்தில் ஒரு இடி பெரும் உருமலாக கேட்டது. மின்னல் ஒன்றின் பளீர் ஒளி என் சயன கிரகத்தை எட்டி பார்த்துவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டது. சின்னாதேவி பிடிவாதமாக இருக்கிறாள் என்று எத்திராஜன் குறிப்பிட்டது இதைத்தான் என்பது புரிந்தது. ஆச்சாரியரின் அனுமதிக்காக அவள் மிக உறுதியாக காத்திருப்பதை நினைக்க ஒரு விதத்தில் பெருமையாக இருந்தாலும் ஏதேனும் தடங்கல் ஏற்பட்டால் என்ன ஆவது என்ற பயமும் உண்டாயிற்று எனக்கு. சின்னாதேவி அன்று வரப்போவதில்லை என்பது நிச்சயமாக தெரிந்த பின்னும் எனது எதிர்பார்ப்பை கைவிடவில்லை. பேரரசர் வாழ்க என்று கட்டியக்காரன் குரல் கொடுக்கும் ஒவ்வொரு முறையும் அவள்தான் வருகிறாளோ என்று ஆவலுடன் எழுந்து நின்றேன். அரண்மனை வாசலில் சிறு சிறு சலசலப்பு ஏற்படும் போதும் பல்லக்கு வந்து நிற்கும் ஓசை கேட்கும் போதும் சின்னாதேவியாக இருக்குமோ என்று உப்பரியிலிருந்து எட்டி பார்த்தேன். பல்லக்கிலிருந்து அவள் இறங்கி ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலியுடன் என்னை நோக்கி ஒய்யாரமாக வருவது போன்ற கற்பனையிலேயே பொழுது ஓடிக்கொண்டிருந்தது.
So இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.